கோவை மாநகரில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த உக்கடம் ஆத்துப்பாலம் சாலையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் ரூபாய் நானூற்றி எண்பத்தி ஒரு கோடி செலவில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் அப்போதைய அமைச்சர் எஸ் பி வேலுமணி பூமி பூஜை போட்டு பணியை தொடங்கி வைத்தார். முதல் கட்டப்பட்ட மேம்பாலம் பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளது. உக்கடம் கோவையிலிருந்து கேரளா செல்லும் சாலையாகவும் இருப்பதால் போக்குவரத்து நெரிசல் மிக அதிகமாக உள்ள பகுதியாக உள்ளது. இந்நிலையில் உக்கடம் முதல் கரும்புக்கடை வரை முதல் கட்டமாக மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. இதையடுத்து ஆத்துப்பாலம் முதல் பொள்ளாச்சி பாலக்காடு சாலைகளில் இரண்டாவது கட்டமாக மேம்பால பணிகள் நடைபெற்று வந்தது. இரண்டாம் கட்ட மேம்பாலம் மற்றும் நிலம் கையகப்படுத்தும் பணிகள் கடந்த ஆறு ஆண்டுகளாக நடைபெற்றது. தற்பொழுது மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டதை ஒட்டி பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. மேலும் மேம்பாலத்திற்கு மேல் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு மின் விளக்குகளால் ஜொலிக்கிறது. மேம்பாலத்தை வெள்ளிக்கிழமை தமிழக முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். போக்குவரத்து நெரிசலின்றி பொள்ளாச்சி பாலக்காட்டு சாலைக்கு விரைந்து செல்லலாம் என்று வாகன ஓட்டிகளும் அப்பகுதி பொதுமக்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.